கூலி படத்தின் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்லாம் படு ஜோராக நடந்துகிட்ருக்கு. அதுலேயும் ஓவர்சீஸ் ரைட்ஸை வந்து ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. கூடவே தெலுங்கு ரைட்ஸும் விற்பனையாயிருக்கு. தெலுங்கு ரைட்ஸை வந்து ஏசியன் குரூப் தான் வாங்கியிருக்காங்க. அதுவும் அந்த தொகை வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்டால் இந்திய சினிமாவே வாயை பிளக்கும் அளவுக்கு ஒரு தொகைக்கு தான் இந்த படத்தை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ஓவர்சீஸ் ரைட்ஸை வந்து ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் தொண்ணூத்தோரு கோடிக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அவங்களே அஃபிஷியலாக ட்வீட் பண்ணியிருக்காங்க, இதுதான் அதிகபட்ச தொகைக்கு விற்பனையான படம் அப்படின்னு, அதாவது ஓவர்சீஸ் ரைட்ஸில். அதே போல் தெலுங்கு ரைட்ஸை வந்து ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கு வாங்கியிருக்காங்க ஏசியன் குரூப். தெலுங்கு ரைட்ஸும் சரி ஓவர்சீஸ் ரைட்ஸும் சரி ஒரு மிகப்பெரிய தொகைக்கு தான் விற்பனையாயிருக்கு. கூலி படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவுது. அந்த எதிர்பார்ப்பை வந்து டபுள் மடங்கு பூர்த்தி செய்யும் அப்படின்னு எல்லாருமே இப்போது கணிச்சிருக்காங்க. படம் வேறு தாறுமாறாக வந்திருக்கு அப்படின்னு நாகார்ஜுனா அப்புறம் அந்த படத்தில் நடித்தவங்களாம் சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் நாளுக்கு நாள் கூலி படத்துக்கான எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக எகிரிட்டே இருக்குது. தமிழ் சினிமாவோட ஆயிரம் கோடி திரைப்படமாக கூலி திரைப்படம் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.